சிறுபான்மையருக்கு நாங்க தான் பாதுகாவலர் அப்படின்னு சொல்லி UdhayanidhiStalin நேற்று கூட பேசியிருக்காரு சார். வக்பு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களை பாதிப்பு ஏற்படுத்தியது மத்திய அரசு, நாங்க வந்துட்டு சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பொங்கி ஆக்ரோஷமா பேசுறாரு. உங்களோட பார்வை என்ன சார்?
பேசுங்கிறேன் நான்.
ம்.
ஏன்னா நான் வந்து தற்புகழ்ச்சி இல்லை. இந்தியாவிலேயே வக்ஃப் சட்டத்தின் மூலமாக ஹிந்து கோவில்கள், ஏழை எளிய ஹிந்துக்களின் நிலங்கள், வீடுகள் வந்து அபகரிக்கப்பட்டதை ஃபஸ்ட்டு நேஷ்னல் அஜெண்டாவில் கொண்டு வந்தவனே ஹெச் ராஜா. திருச்சி பக்கத்தில் திருச்செந்துறைங்கிற கிராமம், அங்கே இருக்கிற சந்திரசேகர சுவாமி கோவில், அதை கட்டினது யார்? ஆதித்த கரிகால சோழன். எப்போ? பிஃபோர் ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் ஆட்சியே தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சிலேருந்து ஆயிரத்தி பதினஞ்சு வரை. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினோரு நூற்றாண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்ட ஹிந்து கோவில், அது யாரோடது?
இந்து.
Wakfbord.
ம்.
எப்படி இருக்க முடியும்? அந்த கிராமம் பூரா. அதில் ஒருவர் வந்து அவர் மகளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிடுறார். அதனால் அவரோட ஒன்னேகால் ஏக்கர் நிலத்தை விற்க போகிறார். அங்கே போர்டு எழுதி போட்டிருக்கு சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில், இங்கு இந்த கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து சொத்துக்களும் வக்ஃப் போர்டுக்கு சொந்தம், அதனால் யாராவது பத்திரம் போடணும்னு சொன்னால் வந்து வக்ஃப் போர்டில் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் வாங்கணும். அதே மாதிரி இங்கே நம்ம வெள்ளூருக்கு பக்கத்தில் வேப்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, ராணிப்பேட்டை மாவட்டம். அங்கே ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் பதினைந்து வன்னியர் சமுதாய மக்களோட லேண்டு. இது நைன்டீன் தேர்ட்டி த்ரீல த்ரூ கோர்ட்டு வாங்கியிருக்காங்க. ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் பட்டா கொடுத்துருக்கு. ஆனால் அதை திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, அந்த பதினஞ்சு குடும்பத்தையும் அங்கேருந்து வெளியேற்றிட்டாங்க. அப்போ ஒன்று எல்லோரும் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. நான் போனேன். நான் அப்போ இருந்த ஒரு லேடி கலெக்டர் பேர் ஞாபகம் இல்லை, அவங்கள்ட்டே சொன்னேன், எப்படி நீங்கள் அதை அவங்களுக்கு வீட்டை காலி பண்ணி கொடுப்பீங்க? இல்லை சார், சட்டம். நான் சொல்கிறேன், இந்த கலெக்டரேட் எனக்கு சொந்தம், நீங்கள் தயவு பண்ணி வெளில போகிறீங்களா? உடனே அந்த அம்மா கொஞ்சம் அதிர்ச்சியாகவே, என்ன சார் சொல்கிறீங்க? ஏன்னா எங்கிட்ட எந்த ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி தானே Wakfbord, என்ன ஆதாரம் இருந்தது சார்? தாஜ்மஹால் வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டு ஓங்கி ஒன்று கொடுத்து வெளில போனாங்க. இந்த மாதிரியாக இன்னைக்கு பீகாரில், மத்திய பிரதேஷில் எல்லாம் ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய ப்ராப்பர்ட்டிஸை வக்ஃப் ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணுறாங்க. இந்த நைன்டீன் நைன்டி சிக்ஸ் வக்ஃப் திருத்த சட்டம் வந்தப்போ மொத்தமாக இந்தியா பூரா வக்ஃப் போர்டுக்கு இருந்த நிலம் எட்டு லட்சம் ஏக்கர். இன்றைக்கி எவ்வளோ தெரியுமா? Twelve point four A lakh acres. திடீர்னு இது எப்படி கூடித்து? அதனால் வக்ஃப் ப்ராப்பர்ட்டிங்கிறது திட்டமிட்ட ரீதியில் ஹிந்துக்களுடைய சொத்துக்களை ஹிந்துக்களுடைய கோவில்களை அபகரிக்கும் தீய நடவடிக்கை நீங்கள் பண்ணுங்க. நான் திருச்செந்துறையிலேருந்து அதே மாதிரி பழனி பக்கத்தில் பாலசமுத்திரம் என்ன ஆயிரம் வீடு இருக்குது சார், தொண்ணூற்றி ஆறு ஏக்கர். அவங்க வந்து அரசாங்கம் வந்து நீங்கள்லாம் காலி பண்ணணும். நாங்கள் நான் மறுநாளே போயிட்டு மக்களுக்கு சொன்னேன், ஹெச் ராஜா வந்து பண்ண சொன்னால் பண்ணுறேன்னு சொல்லுங்கள், பண்ணாதீங்க, என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம்னு. இன்னி வரைக்கும் அவங்கள காலி பண்ண முடியலை. அதனால் முதலமைச்சரை சொல்கிறேன்னா, you persist with your anti Hindu stand, we will fight you, we will finish you politically.
இல்லை சார், பாஜக மீது ஏற்கனவே வந்துட்டு இங்க அரசியல் என்ன செய்யறாங்க அப்படின்னா சிறுபான்மைக்கு எதிரானவர் தான் மத்திய அரசு அப்படின்னு சொல்லி இருக்கும்போது இந்த வக்பும் அது வந்துட்டு இப்ப நேற்று உதயநிதி ஸ்டாலின் பேசுறதும் அது கூட தானே லிங்க் பண்ணி பேசிட்டு இருக்காங்க சார்.
Sir நான் என்ன சொல்கிறேன், நியாயமானது யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், உண்மையிலேயே ஆதாரங்களோடு பக் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லுங்கள், அதை காப்பாற்றுறதுக்கு நான் வீதியில் வந்து சண்டை போடுறேங்கிறேன். ஹிந்து கோவிலையும் இந்துக்களோட நிலத்தையும் நீங்கள் அபகரிக்க முடியாது. ஏன்னா இது வந்து இந்த பில்லு, Wakfbord பில்லு கொண்டு வந்த அமைச்சர் யார்? Thiru Kiren Rijiju. Is not a minority? யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? இந்த உங்கள் பூச்சாண்டிகளெல்லாம் எழுபத்தி எட்டு வருஷம் பார்த்தாச்சு, மக்கள் இனிமேல் அதை நம்ப மாட்டாங்க.
திராவிட மண்ணில் அண்ணாமலை அவர்களால் காலனி அணிய முடியாது அப்படின்னு சொல்லி அமைச்சர் செந்தில் பாலாஜி சவால் இடுறாரு சார். இது தீண்டாமையில வராதுங்களா சார்?
நீ பாருங்க, முத இது யார் மண்ணா? ம்,
திராவிட மண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காங்க சார்.
முதல்ல பெரியார் மண்ணுன்னாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் வள்ளுவர் கோட்டத்தில் பேசும்பொழுதே நான் சொல்லியிருக்கேன், பெரியாரே மண்ணு தாண்டா, இது ஆழ்வார்கள் நாயன்மார்கள் மண், இது அறம் வளர்த்த மண். நீங்கள் இடையில வந்துட்டீங்க கொள்ளக்காரங்க, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
சார் Thirumavalavan பார்த்தீங்கன்னா இப்போ மன வருத்தத்துடன் சொல்லியிருக்காரு சார், நாலு எம்எல்ஏக்கள் இருந்தும் ரெண்டு எம்பிக்கள் இருந்தும் என்னால் கொடியேற்ற முடியவில்லை அப்படின்னு சொல்லி மன வருத்தத்துடன் பேசுறாரு. ஆனா ஒரு நிலைப்பாடுல இருந்த உடனடியாக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு திமுக இருந்து எந்த ஒரு நெருக்கடியும் கொடுக்கவில்லை அப்படின்லாம் சொல்லி இருவேறுபட்ட கருத்தை வந்துட்டு தினம்தோறும் பேசிட்டு இருக்காருல சார். எப்படி பாக்குறது சார்?
நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? முன்னுக்கு பின் முரணா பேசுகிறார், உளர்றார் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் திமுகவுக்கு எழுதி கொடுத்த அடிமை சாசனத்தை ரத்து பண்ணுறவரை you have no right. ஏன்னா மக்கள் எந்த அளவுக்கு சொல்கிறாங்க, விசிகானா விழுப்புரம் சிதம்பரம் கட்சி, விழுப்புரம் சிதம்பரம் அந்த ரெண்டு மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற கட்சி இது. அதனால் உங்களுக்கு வந்து உங்கள் உயரம் தெரிஞ்சு நீங்கள் கருத்துக்கள் சொல்கிறது நல்லது. நான் முதலமைச்சரே ஆக முடியுமா முடியாதுன்னு வருத்தப்படுறதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா மாயாவதி உத்தரப்பிரதேச அவ்வளோ பெரிய மாநிலத்தில் இதான் நாங்கள் சீஃப் மினிஸ்டர் என்ன அப்படி இருக்கச்ச உங்களால் முடியாது. ஏன்னா இந்த திராவிடியன் ஸ்டாக்குங்கிறது திராவிட இயக்கங்கள் கட்டமைக்கப்பட்டதே எப்படி? ஒரு பக்கத்திலே பிராமணர் வெறுப்பு, இன்னொரு பக்கத்திலே பட்டியல் சமுதாயத்தினர் வெறுப்பு. ஏன்னா ஈவேரா பட்டியல் சமுதாய மக்களை பற்றி பேசினதெல்லாம் நான் ஆயிரம் தரம் பேசிட்டேன். இந்த ரெண்டு வெறுப்பையும் தூண்டி வளர்த்து இடைப்பட்ட சமுதாயத்தினரை இணைப்பதற்கான ஒரு ஃபோரமாக தான் திராவிட இயக்கங்கள் வளர்ந்தது. அதனால் நீங்கள் சிறுத்தையின் புள்ளிகளை அழிக்க முடியாது. Dravidian parties would remain anti Dalit.
Thirumavalavan தேர்தல்னால தான் இந்த மாதிரியான ஒரு அழுத்தத்தெல்லாம் கொடுக்குறாரா, இல்லை இது எப்படி சார் புரிஞ்சுக்கிறது Thirumavalavan பேச்சுக்களை?
நான் கேட்குறேன், அவர் என்ன லீடர் சார்? நீங்கள் பட்டியல் சமுதாய மக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எங்களை பட்டியல் வெளியேற்றம் பண்ணணும்னு பேசுகிறாங்க தேவேந்திர குல வேளாளர் மக்கள். இருந்தாலும் அவங்க இப்போது கேட்டகரைசேஷன் பட்டியல் சமுதாயம். அவங்கள எடுத்துட்டா மீதி பட்டியல் சமுதாயம் எவ்வளோ பேர் இருப்பாங்க? பாதி, எயிட்டீன் பர்சன்டில் பெரும்பான்மை இருக்கிறது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். சரி, அதுக்கப்புறம் அருந்ததியர் சமுதாயம். அருந்ததியர் சமுதாயத்துக்கு நீங்கள் அவங்களுக்கு கொடுத்த உள் ஒதுக்கீடை எதிர்த்து கோர்ட்டுக்கே போனீங்க, சுப்ரீம் கோர்ட் வர. அவங்க உங்களை ஆதரிக்கணும்னு எதிர்பார்க்கலாமா? முடியாது. அப்போது நீங்கள் பட்டியல் சமுதாயத்தில் இருக்கின்ற ஒரு பிரிவினர் உங்கள் பக்கம் இருக்காங்க. அதுவும் முழுசாக இருக்காங்களா? இல்லை, பிஜேபியில் இருக்காங்க நிறைய. எங்கள் டாக்டர் கிருபாநிதி போன்றவர்கள் தலைவராக இருந்திருக்காங்க. அதனால் Thirumavalavan உக்கு ஒன்றும் ஓட்டு பேங்க் கிடையாது சார். ஏன் அவரை டாலரேட் பண்ணிக்கிறாங்க? இப்போ க்ளோஸ் ஃபைட் வருதுன்னு வைங்க, நாலாயிரம் ஓட்டில் தோக்கிற ஒரு சீட்டை ரெண்டாயிரம் ஓட்டில் அவர் ஜெயிக்க வைப்பார். அந்த அளவுக்கு தான் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. இன் கேஸ் ஆஃப் ஸ்வீப் அவர் தேவையில்லை, யூஸ்லெஸ் போய் ஆயிடுவார். அதனால் இப்போதைக்கு Thirumavalavan உக்கு க்ளோஸ் ஃபைட் இருந்தால் அவரை சீந்துவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அந்த மக்கள் நல கூட்டணின்னு யாருமே கேர் பண்ணலையே. ஆறு கட்சிகள் சேர்ந்து வாங்கின ஓட்டே ஆறு பர்சன்ட் தான். ஸோ அவர் பொலிட்டிக்கலி ஒரு ஃபேக்டரே இல்லை சார். எல்லா கட்சியும் அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டாங்கன்னா அவரை வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடலாம்.